நான் என்ன கைமாறு செய்வேன்? ஜனவரி திங்கள் 7ஆம் நாள் பிறந்தார். 1977 முதல் 1989 வரை தொடக்க கல்வியை பீசர்பட்டினம் புனித சூசையப்பர் தொடக்க பள்ளியிலும், நடுநிலை கல்வியை புனித பிரிட்டோ மேல்நிலை பள்ளி மதுரை ஞானஒளிபுரம் ஆகிய இடங்களிலும் முடித்த பின்பு 1989ஆம் ஆண்டு இறை அழைத்தல் உணர்ந்து குருத்துவ தொடக்க நிலை பயிற்சியாக புனித ராயப்பர் கல்லூரி விரகனூரில் சேர்ந்தார். 1991 முதல் 94 வரை தத்துவ இயல் படிப்பை புனித ராயப்பர் குருத்துவ கல்லூரி பெங்களூரிலும், தனது கள பயிற்சியை திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் முடித்த பின்பு இறையியலையும் புனித ராயப்பர் குருத்துவ கல்லூரி பெங்களூரிலும் முடித்தார்.
பல இடங்களில் பங்கு பணி ஆற்றிய பின்பு திருத்தொண்டர் பணியை காரங்காடு பங்கிலும், அதன் பின்பாக 1999ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 11ஆம் நாள் நினைவில் நிற்கும் பாசமிகு ஆயர் எட்வர்ட் பிரான்சிஸ் அவர்களின் அன்பு கரங்களால் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அதன் பின் 1999 முதல் 2000 ஆண்டு வரை RS மங்கலம் பங்கின்
இறைக்குலமே குருகுலமே இணைந்து வாருங்கள், இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
இறைக்குலமே குருகுலமே இணைந்து வாருங்கள், இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
கல்வாரியின் பலியினில் கலந்திட வாருங்கள்,
கல்வாரியின் பலியில் கலந்திட வாருங்கள்.
காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள்,
காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள்.
வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே, போர்க்குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே.
வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே, போர்க்குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே.
இறைக்குலமே குருகுலமே இணைந்து வாருங்கள், இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
ஆ ஆ
அழைப்பை ஏற்று பின்தொடர வாருங்கள், அகம் திறந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள். அழைப்பை ஏற்று பின்தொடர வாருங்கள், அகம் திறந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வாருங்கள்.
வாருங்கள்.
மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம், ஆயரே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாமழைத்தோம் குருகுலமே வருக. திருப்பலி நிறைவேற்ற வருகவென்றழைத்தோம் ஆயரே நீர் வருக. பலியினில் இணைந்திட வருகவென்றழைத்தோம் குருகுலமே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாமழைத்தோம் இறை மக்களே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாமழைத்தோம் இறை மக்களே வருக. பலியினில் கலந்திட வருகவென்றழைத்தோம் இறை மக்களே வருக. இறை மக்களே வருக.
ஆயருடன் வெள்ளி விழா நாயகர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். VGVFL.
அழைப்பை ஏற்று பின்தொடர வாருங்கள், அகம் திறந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வாருங்கள்.
வாருங்கள், அழைப்பை ஏற்று பின்தொடர வாருங்கள்.
வாருங்கள்.
அகம் திறந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வாருங்கள்.
கிறிஸ்துவின் சீடனாய் அழைக்க பெற்றோர் வாருங்கள். கிறிஸ்துவின் சீடனாய் அழைக்க பெற்றோர் வாருங்கள்.
கிறிஸ்துவின் சாட்சியாய் வாழ வாருங்கள். கிறிஸ்துவின் சாட்சியாய் வாழ வாருங்கள்.
மானிடரின் மீட்புக்காக மனுக்குலத்தின் வாழ்வுக்காக தன்னையே பலியாக்கிய இயேசுவை
காண வாருங்கள், காண வாருங்கள்.
வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே, போர்க்குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே.
வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே, போர்க்குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே.
இறைக்குலமே குருகுலமே இணைந்து வாருங்கள், இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆண்டவரே, இறைவன் உயர்ந்த
என்னில் பொங்கி பொங்கி வா.
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே.
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே.
ஆவியின் வரங்களினால்.
சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு
நன்றி காணிக்கையாய்.
அன்பின் காணிக்கையா, நம் நன்றி காணிக்கையா, இதய சுரங்களின் இசையிலே கனிந்து சுரந்திடும் ராகங்களே, எல்லாம் இறைவனின் கொடைகளே, இதய நன்றிகள் ஏந்துங்களே.
நாளும் நன்றி பலிகள் கொடுத்தல் அவருக்கேற்றதே. மனமேல தாளம் முழங்கி அவரை ஏற்றி போற்றுதே.
நாளும் நன்றி.
வந்த எங்கள் இனிய தெய்வம் இயேசுவே, கண்ணில் மகிழ்ச்சி பொங்க நெஞ்சில் எழுச்சி பொங்க உம்மை இதயம் தன்னில் ஏந்துவோம்.
வானம் இருந்து வந்து வையம் எழுந்து வந்த எங்கள் இனிய தெய்வம் இயேசுவே, கண்ணில் மகிழ்ச்சி பொங்க நெஞ்சில் எழுச்சி பொங்க உம்மை இதயம் தன்னில் ஏந்துவோம்.
வாரும் வாரும் எங்கள் இயேசுவே, எங்கள் இதயம் என்னும் கோவிலில்.
வாரும் வாரும் எங்கள் இயேசுவே, எங்கள் இதயம் என்னும் கோவிலில். வாரும் வாரும் எங்கள் இயேசுவே, எங்கள் இதயம் என்னும் கோவிலில். வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் ஆண்டவரும் இடமுள்ளன.
வல்லவனே தரும் உணவும் அழியா.
சிறப்பான விதத்திலே இதை தொடர்ந்து வருகின்ற நிகழ்ச்சியிலே நன்றி சொல்லப்படும். அன்பிற்குரியவர்களே, நமது எளிய அழைப்பை ஏற்று இந்த நாளிலே நமக்காக வருகை தந்து இந்த என்னுடைய குருத்துவ வெள்ளி விழா நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று ஆயர் அவர்களை கேட்டுக்கொண்ட பொழுது மனமுவந்து என் மீது கொண்ட அக்கறையினால் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக நான் எப்படி ஆயர் அவர்கள் தன்னுடைய மறையுரையிலே சொன்னது போல என்னுடைய முதல் நன்றி திருப்பலியை இங்கே நம்முடைய ஆலயத்தில் இதே இடத்திலே கொண்டாடிய பொழுது ஆயர் அவர்கள் என்னை அவர்களுடைய வாகனத்திலே இங்கே கொண்டு வந்தார்கள். என்னிடம் வந்து கேட்டார்கள், ஏப்பா நீ எப்படி போற, இந்த முதல் நன்றி திருப்பலிக்கு எப்படி போற என்று சிவகங்கையிலே வந்து கேட்டார்கள். நான் வேனில் தான் செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது ஆயர் அவர்கள் சொன்னார்கள், பரவாயில்லை, நான் என்னுடைய காரில் உன்னை அழைத்து செல்கிறேன் என்று அவர்கள் என்னை அழைத்து வந்தார்கள். இன்னும் என்னுடைய உள்ளத்திலே அது ஆழமாக பதிந்திருக்கிறது. அவர்கள் என் மீது எந்த அளவு அக்கறை கொண்டிருந்தார் என்பதை அது உணர்த்துகிறது. எனவே அவருடைய காரிலே என்னை இங்கு அழைத்து வந்து அவர்கள் என்னை சிறப்பு செய்தார்கள். அந்த நினைவை நினைக்கிறேன். இரண்டாவதாக, மாரந்தையிலே ஆலயம் கட்டுவதற்காக ஆயர் அவர்களை நாங்கள் சென்னையிலே அவர்கள் நம்மாழ்வு ஆசிரியராக இருந்தார்கள். அப்பொழுது மாரந்தை இறை மக்களோடு சேர்ந்து ஆயர் அவர்களை சந்திக்க சென்ற பொழுது அவர்கள் மனம் உவந்து கேட்டவுடன் நான் உதவி செய்கிறேன் என்று ஆலயத்திற்கு அவர்கள் பீடத்திற்கு 5 லட்சம் ரூபாயை சொன்னவாறே அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். எனவே ஆயர் அவர்கள் நாங்கள் அழைத்து அந்த ஆலயத்தை திறந்து வைத்தோம். ஆயர் தான் அதை திறந்து வைத்தார்கள். நம்முடைய மேனாள் ஆயர் அவர்கள் அர்ச்சித்தார்கள். எனவே இந்த நிகழ்வு மிகவும் பெருமைக்குரிய நிகழ்வாக என்னுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கிறது. இந்த நாளிலே நமது எளிய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஆயர் அவர்களுக்கு குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் இங்கே வந்திருக்கின்ற இறை மக்கள் சார்பாகவும் அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றோம். மேலும் இந்நாளிலே நமது எளிய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்கள், குறிப்பாக மறை மாவட்ட முதன்மை குரு தந்தை அவர்களுக்கும் மறை மாவட்ட பொருளர் தந்தை அவர்களுக்கும், மேலும் திண்டுக்கல்லிலிருந்து வந்திருக்கக்கூடிய மறை மாவட்ட முதன்மை குரு அருட்தந்தை சகாயம் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து என்னுடைய சகோதர ஜூபிலி கொண்டாடுகின்ற சகோதர நண்பர் குருக்கள் அனைவருக்கும் மற்றும் அருட்தந்தையர்கள் அனைவருக்கும், அனைவருமே என்பால் அக்கறை கொண்டு இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரிகள் மற்றும் அருட்சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக என்னுடைய சகோதரி சார்ந்துள்ள அமலவை சபையில் அவர்கள் இந்த பணி நிறைவு காணுகின்ற இவ்விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
ஐந்தைந்து ஆண்டுகள் பொன் போல்
என்னை நீ காத்து வந்தாய். ஐந்தைந்து ஆண்டுகள் பொன் போல பொதிந்தென்னை கை மீது வைத்திருந்தாய். தெய்வீக பாதையில் அன்பான சேவையில் என்னை நீ காத்து வந்தாய். நாள்தோறும் மலையில் நல்லாயன் காட்டி.
நாள்தோறும் பலியில்.